சிதம்பரத்தில் ஆடும் நடராஜரின் சிலையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் அவரது கையில் இருக்கும் அந்த சிறிய உடுக்கை எழுப்பும் சத்தம் என்னவென்று யோசித்திருக்கிறீர்களா? அது வெறும் மேளம் அல்ல, அதுதான் இந்த பிரபஞ்சத்தின் முதல் சத்தம். படைப்பின் கடவுளான சிவன் தன் உடுக்கையை அசைக்கும்போது உருவானதுதான் நாதம். ஒருமுறை பாணினி முனிவர் தவமிருந்தபோது சிவபெருமான் இந்த உடுக்கையைச் சரியாக பதினான்கு முறை ஒலித்தார். அந்த பதினான்கு ஓசைகளும் சாதாரண தாளங்கள் அல்ல. மனிதன் பேசும் மொழிக்கான அடிப்படை ஒலியே இதில்தான் அடங்கியிருக்கிறது. உடுக்கையின் இரண்டு பக்கங்களும் சந்திக்கும் புள்ளிதான் காலத்தின் மையம். ஒரு பக்கம் சிருஷ்டி என்னும் படைப்பு, மறுபக்கம் சம்ஹாரம் என்னும் அழிவு. உடுக்கையிலிருந்து வரும் அந்த டப் டப் என்ற சத்தம் நம் இதயத் துடிப்பையும் பிரபஞ்சத்தின் இயக்கத்தையும் ஒரே நேர்கோட்டில் இணைக்கிறது. எனவே நடராஜரின் உடுக்கை சொல்லும் செய்தி ஒன்றுதான்.